ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு டிப்ஸு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ அதுக்காக இந்த மாதிரி நம்ம துணி காய வைக்கிறதுக்கு குத்துவோம்ல, அந்த கிளிப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட முனைப்பகுதியில் வந்து கன் க்ளூ இருந்தால் ஒட்டிக்குங்க. ஸோ இப்போ பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு கார்போர்ட் அட்டையும் தேவைப்படும். நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே கன் க்ளூ வச்சு மேலே இந்த இடத்துல வந்து போட்டுருங்க. ஸோ இது போட்டதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம அந்த கார்போர்ட் அட்டையில் ஒட்டணும். அந்த ஒட்டுறதுக்கு முன்னாடி கீழேயுமே வந்து ஒரு பெரிய கார்போர்டு, அதாவது நம்மளோட கை சைஸ்க்கு அளவு இருக்கணும், உள்ளங்கை சைஸ்க்கு அளவு இருக்கணும். அதுக்கு மேலே வந்து இந்த குட்டியான கார்போர்ட் அட்டையும் நம்ம ஒட்டிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே இந்த மாதிரி ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறம் வந்து இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம சமையல் பண்ணிகிட்டே இருப்போம். சமையல் பண்ணும்போது இந்த கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பு, கிச்சன் இந்த அடுப்புக்கு மேலே வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த குழம்பாகட்டும் பொரியலாகட்டும் அதோட எண்ணெயெல்லாம் வந்து அதுக்கு மேலே பட்டுரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு கரண்டி அழகாக இதுக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஸோ இந்த மாதிரி நீளமான கார்போரேட்டரில் ரெண்டு கிளிப்பு இந்த மாதிரி குத்திக்கிங்க. இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம அப்பப்போ வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு சமைப்போம்ல. ஸோ தட்டை வந்து அப்பப்போ எடுத்து நம்ம கீழே வைக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, கீழே இருக்க டஸ்ட்டுமே இந்த தட்டில் ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுக்குமே நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்னு இல்லை, பக்கத்துலேயே கூட இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கரண்டியை கூட அதில் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வாஷிங் மிஷின்லாம் ஹெவியான துணியெல்லாம் போடுறோம் அப்படின்னா அழுக்கே போகாது. அதே போல் பார்த்திங்கன்னா துணி பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வாஷிங் மிஷினில் பாருங்கள் துணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து டிட்டர்ஜென்ட் பவுடருமே போட்டாச்சு. அது கூடவே வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியான பாட்டில் மூடியோ என்ன கேப்போ கூட நீங்கள் இதை போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, துணியில் இருக்க அழுக்கு போகிறது இல்லாமல் ஒன்றோட ஒன்று துணி பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகாது. இங்கே பாருங்கள், சின்ன பசங்க துணியெல்லாம் வந்து கால் கிட்டெல்லாம் வந்து ரொம்ப வந்து அழுக்காகவே இருக்கும். அதே மாதிரி கழுத்து பகுதிக்கிட்டுமே வந்து கரைக்கரையாக இருக்கும். ஸோ அந்த கரையெல்லாமே போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக எல்லார் வீட்லையுமே வந்து வெங்காயம் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணியாக வரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எரிச்சலும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்க இந்த மாதிரி கத்தியில் ஒரு காட்டன் துணியை நல்லா ஈரம் பண்ணி தண்ணியை பிழிஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிழிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த கத்தியில் சுற்றுனதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணி பாருங்களேன், சுத்தமாக வந்து கண்ணுலேருந்து தண்ணியே வராது. ஸோ அந்த வெங்காயத்தினுடைய காரத்தன்மைக்கும் நம்ம துணியில் இருக்க ஈரப்பதத்துக்குமே பார்த்திங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணி வர வைக்காத. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு ஈரமான துணியை பார்த்திங்கன்னா நல்லா நனைச்சதுக்கப்புறம் வந்து தண்ணி பிழிஞ்சிட்டு வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வச்சு கட் பண்ணிங்கன்னா கூட கண்ணுலேருந்து தண்ணி வராது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம சப்பாத்தி அதுக்கப்புறம் ரொட்டி பூரியெல்லாம் நீங்கள் சுடுறதா இருந்தால் நல்லா நம்மளோட செய்யக்கூடிய பூரி சப்பாத்தியெல்லாம் நல்லா சாஃப்டாக வரணும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாக இருக்கணும்னா. ஸோ இப்போ பாருங்கள், மாவில் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவு சர்க்கரை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் நெய்யோ இல்லை வெண்ணெயோ எதனா ரெண்டுத்தில் எதனா ஒன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் மாவை குழச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய பூரி சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்னதான் இயற்கையாக பழங்கள்லாம் வந்து கிடைச்சாலுமே அது ஒரு சில டைமில் வந்து நீண்ட நாள் வரணுன்றதுக்காக மருந்தெல்லாம் தெளிச்சுட்டு தான் வரும். ஸோ எப்பொழுதுமே வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுமே அந்த பழங்களில் தண்ணியில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்குங்க. அதாவது அந்த பழங்கள் முழுகிற அளவுக்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலான வாட்டரை நீங்கள் கழுவிட்டு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ஒரு லெமன் எடுத்துக்கலாம். ஒரு லெமனை ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து ஒரு பவுலில் இந்த மாதிரி நல்லா இந்த லெமனோட சாறு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சாச்சு. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கம்மியாக வந்து பேக்கிங் சோடா நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுமே இதை வந்து வாட்டர் பாட்டில் தான் ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி வாட்டர் பாட்டிலோட மூடி பகுதியில் வந்து குட்டி குட்டியாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டுறக்கூடாது, இந்த மாதிரி லைட்டாக போட்டால் போதும். ஸோ ஒரு 4-5 ஹோல்ஸ் மட்டும் நான் போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தண்ணியை இப்போ இந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே ஊற்றிட வேண்டியது தான். இதை எதுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி வரத்துக்கு மெயினான காரணமே பார்த்திங்கன்னா கிச்சனோட சிங்க்கு தான். ஏன்னா வந்து நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சமைக்கிற எந்த ஒரு பாத்திரமாகட்டும் எல்லாமே வந்து கழுகக்கூடிய பகுதி வந்து அந்த கிச்சன் சிங்க்கு தான். ஸோ அந்த கிச்சன் சிங்க் வழியாக தான் பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி 95% வருது. ஸோ அதை வந்து வராமல் தடுக்கிறதுக்காக தான் நம்ம இப்போ இந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச தண்ணியை ஊற்றி ரெடி பண்ணுறோம். ஸோ நீங்களும் உங்கள் வீடுங்களில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 100% இது ஒர்க் அவுட் ஆகும். நானுமே ரெகுலராக இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், லைட்டாக சொட்டு சொட்டுன்னு வருது பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ட்ராப் ட்ராப்பாக வரணுன்றதுக்காக தான் வந்து ஒரு 4 ஹோல்ஸ் வந்து அந்த ஊசியில் குத்துனேன். ஸோ அதிகமாக தண்ணி வரக்கூடாது. இப்போ எதுக்காக நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போ இந்த வாட்டர் பாட்டிலை நான் கொண்டு போய் கிச்சன் சிங்கில் தான் வைக்க போகிறேன். அதுவும் இந்த வாட்டர் பாட்டிலை எப்போ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் தான் வைக்கணும். நம்ம சமையல்லாம் முடிச்சுட்டு ஒன்ஸ் பார்த்திங்கன்னா கிச்சனை எப்பொழுதுமே வந்து கிச்சன் அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கேஸ் அடுப்புங்க. கேஸ் அடுப்புமே மெயினாக வந்து நல்லா க்ளீனாக கவுண்டர் டாப்பு எல்லாமே வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த கிச்சனோட நம்ம தண்ணி போகும் பார்த்தீங்களா, பாத்திரம் கழுகுற தண்ணிலாம். ஸோ அந்த இடத்துல தான் வந்து இந்த வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி கவுத்தி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால ட்ராப் ட்ராப்பாக வந்து, அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் நைட்டில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி இருந்தாலுமே போதும். ஸோ அதிகமாக கூட போகாது, நம்ம குட்டி ஹோல்ஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ ட்ராப் ட்ராப்பாக விழும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த இரவு டைமில் வந்து கரப்பாம்பூச்சி இந்த பைப் வழியாக வரும்போது, பகல் டைமில் வராததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம அப்போ யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம் இந்த கிச்சன் சிங்கை. ஸோ இரவு டைமில் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த வழியாக தண்ணியுமே போகாது. இந்த மாதிரி பண்ணுறனால என்ன ஆகுது பார்த்தா தண்ணி போயிட்டே இருக்கனால கரப்பாம்பூச்சியுமே வராது.
வாங்குறீங்க, கொஞ்சம் அதிகமாக வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு.
இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா காய்ந்து போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பச்சை மிளகாய் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் வந்து நீண்ட நாட்களுக்கு வரணும்னா அதை வாங்கிட்டு வந்ததுமே பச்சை மிளகாயோட காம்பெல்லாம் எடுத்துருங்க.
பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்ததுமே அந்த காம்போட ஃபஸ்ட்டு நல்லா கழுகி எடுத்துருக்குங்க. காம்பை பிச்சுட்டு கழுகக்கூடாது, காம்போடு கழுகிட்டு அதுக்கப்புறம் வந்து காம்பு எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க.
எடுத்ததுக்கப்புறம் வந்து அதில் எல்லாம் பழுத்த பச்சை மிளகாவோ இல்லைனா வந்து எதனா வந்து காய்ந்து போனதோ எதனா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க.
ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ பாருங்கள், கீழே ஒரு அதாவது நல்ல ஒரு ஏர் டைட்டான பாக்ஸ் எடுத்துங்க.
அது கீழே வந்து நான் டிஷ்யூ பேப்பர் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருங்க நீல வாக்கில்.
அதில் வந்து கீழே டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி நீள நீளமாக வைக்கணும். பச்சை மிளகாயை குமிச்சு வைக்கக்கூடாது.
ஸோ எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணிட்டேன்.
ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுருங்க.
குமிச்சு வைக்கக்கூடாது, இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக வைக்கணும்.
வச்சதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க.
வச்சதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே ஒரு டிஷ்யூவை வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தான்.
அவ்வளோதான். இந்த மாதிரி வைக்கிறனால 10-15 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாயை ஸ்டோர் பண்ணுறனால நம்மளுடைய பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும்.
ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு.
அதே போல் நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், வதங்காது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம்.
Thanks for வாட்சிங்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில்.